உருகி உருகி போனதடி என் உள்ளம் யானியே குறுகி.
Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம்னா ஒரு வெண்டைக்காய் மண்டி தான். வெண்டைக்காய் மண்டி நிறையா மாடலில் வைக்கலாம். இது ஒரு மாடல். சிம்பிளாக ஈஸியாக எப்படி வைக்கிறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு தேவையானது வந்து நான் ஒரு 150 கிராம் வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு தாளிப்புக்கு வெறும் கடுகு மட்டும் போதும். அப்புறம் ஒரு பெரிய பல்லாரி, 2 தக்காளி எடுத்திருக்கேன். ஏன்னா சில பேர் புளி கரைச்சி ஊற்றுவாங்க, அது ஒரு விதமான வெண்டைக்காய் பச்சடி. நான் கொஞ்சம் தக்காளி பழம் கூட தான் சேர்த்துருக்கேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை, வித்தியாசம் இதுதான். அப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகா, இது ஆஸ் யூஷுவல் ஹோம்மேட் மிளகா பொடி, இது மட்டுமே போதும். இதில் வந்து 1.25 ஸ்பூன் எடுத்திருக்கேன், சின்ன ஸ்பூனில் 1.25 ஸ்பூன் எடுத்திருக்கேன், அவ்வளோதான். உப்பு தேவையான அளவு. என்னடா உப்பு காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. நான் வந்து அவங்கவுங்க தேவைக்கு தானே போட முடியும். நம்ம ஒரு சமயம் கூடிரும் குறைஞ்சிரும், எங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி போடுவேன். அதே மாதிரி உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நான் வடைச்சட்டியில் எண்ணெய் வச்சுருக்கேன், அதில் கடுகு பருப்பு போட்டுக்கிறேன். பொரியட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. இந்த சமயத்தில் வெங்காயம் போட்டுக்கலாம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டுட்டு வதக்கிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வெண்டைக்காவும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் ஏற்கனவே இப்போ தக்காளி வெங்காயம் வதக்கும் போதே உப்பு போட்டுட்டேன். அது சீக்கிரமாக வதங்குறதுக்காண்டி நான் அந்த அப்பையே உப்பு போட்டுட்டேன். நீங்களும் அப்பயே உப்பு போட்டு வதக்கிக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவு உப்பு. தேவையான அளவு உப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா, சில பேர் கேட்பாங்க, என்ன எவ்வளோ தேவையான அளவு அப்படின்னா, நம்ம எவ்வளோ செய்கிறோமோ அந்த குவான்டிட்டிக்கு தகுந்தாப்புல அளவு, அதுதான் தேவையான அளவு. நல்லா வதங்கட்டும் காமிக்கிறேன். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், வெண்டைக்காய் வேகிற அளவுக்கு போட்டுட்டு அதே மாதிரி மிளகா பொடியும் போட்டுக்கலாம். நம்ம வச்சுருக்க ஹோம்மேட் மிளகா பொடியும் போட்டுக்கலாம். இது ரெண்டையும் நல்லா கிண்டிட்டு காமிக்கிறேன். கிண்டி விட்டாச்சு. இப்போ வந்து நல்லா கொதித்து தண்ணி வற்றட்டும். வற்றினதுக்கப்புறம் காமிக்கிறேன். வெண்டைக்காய் பச்சடி தண்ணியெலாம் வற்றி இந்த அளவுக்கு போதும். கொஞ்சம் தண்ணியாகவும் கொஞ்சம் இதாக திக்காகவும் இருக்கணும். இந்த அளவுக்கு போதும். அவ்வளோதாங்க. இதான் வெண்டைக்காய் பச்சடி. என்னோடய ஸ்டைலில் ஈஸியாக எப்படி செய்யலான்றதை உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இதில் வந்து 2-3 விதமாக வெண்டைக்காய் பச்சடி செய்யலாம். நான் ஒவ்வொன்றா போடுறேன் பாருங்கள். ஒவ்வொருத்தவங்க பாசிப்பருப்பு வேக வச்சு அதில் போடுவாங்க, ஒருத்தவங்க வந்து புளி நல்லா கெட்டியாக கரைச்சி தக்காளி பழத்தை கம்மியாக போடுவாங்க. நான் அந்த மாதிரி செய்யும் போது நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இப்படியே நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா புளிப்பு உரப்பு எல்லாமே இருக்கும். சில பேர்த்துக்கு இந்த புளிப்பு உரப்பு ரொம்ப பிடிக்காதனால கொஞ்சோண்டு வெள்ளைக்கட்டி போடுவாங்க. எங்களுக்கு வெள்ளைக்கட்டி போட்டால் பிடிக்காது. உங்களுக்கு வேணால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், பாருங்கள். நான் வேறு பவுலில் மாற்றிட்டு காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஆவி பறக்குது, சூப்பராக இருக்குங்க இது. இதே நீங்கள் வெறும் இந்த தயிர் சாதத்துக்குலாம் அல்டிமேட்டாக இருக்கும். ஏன்னா புளிப்பு உரப்பெல்லாம் இருக்குல்ல, அதனால செமையாக இருக்கும். ரச சாதத்துக்கு, சாம்பாருக்கு, எல்லாத்துக்குமே நல்லா ஆப்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you, bye.